எழுத்தாளர் அமரர் சாண்டிலியன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று அத்தியாயம் எட்டு அபாய அறிவிப்பு அந்த இரவில் அரைஜாமத்திற்கு முன்பு எந்த முன்னறிவிப்புமின்றி சாளரத்தின் மூலம் திடீரென வந்து குதித்து திரைமரவில் பதுங்கிய இளைய பல்லவன் சில நாளிகைக்குள்ளாகவே தன்னுடன் நீண்ட நாள் பழக்கமுள்ளவன் போல் நடந்து கொள்ள துவங்கிவிட்டதையும் படுக்கச் செல்லும் அந்த நேரத்திலும் இடக்கு வார்த்தைகள் பேச முற்பட்டதையும் கண்ட காஞ்சனாதேவிக்கு அவன் மீது எல்லையற்ற கோபம் சுடர் சுடர்விடுவதே என்றாலும் அந்த இயற்கைக்கு இதயம் இடம் கொடுக்காமல் உள்ளம் பூராவும் மகிழ்ச்சி வெல்லம் பாயவே அவள் அரை நாதாங்கியை பிடித்த வண்ணம் இடை சிறிது நெளிய மிக ஒய்யாரமாக நின்றாள் தவிர இளைய பல்லவன் அவன் கையிலிருந்த காட்டுப்புறாவையும் தன்னையும் நோக்குவதைக் கண்டதும் சிறிது புன்முறுவலும் செய்தாள் கதாரத்தின் இளவரசி இளைய பல்லவன் அவள் நின்ற அழகையும் உள்ளே ஓடிய எண்ணங்களின் விளைவாக அவள் உதடுகளில் தோன்றிய புன்னகையையும் கவனித்தான் அன்றி அவள் கழுத்தில் வளைய வந்து மார்பில் தொங்கிய நவரத்ன மாலையையும் பார்த்து அவள் புன்னகையின் ஒளிக்கு முன்பு அந்த நவரத்ன மாலை ஒளி எத்தனை சர்வசாதாரணமானது என்பதை நினைத்து வியந்தான் எத்தனையோ பளபளப்பான கற்களை உலகத்தில் ஆண்டவன் சிருஷ்டித்திருந்தும் அவற்றிற்கு பின்பு தொக்கி நிற்க உணர்ச்சியாகின்ற ஒளியை மட்டும் சிருஷ்டிக்காத காரணத்தினாலேயே ஒரு பெண்ணின் இளநகை முன்பு ரத்தின வைடூரியங்கள் ஒளியிழந்து விடுகின்றன என்பதை எண்ணி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான் காஞ்சனா தேவியின் கண்களும் உதடுகளும் உணர்ச்சிகளின் விளைவாக பேசும் பேச்சுகளுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் நவரத்ன மாலையின் வைடூரியங்கள் எத்தனை மௌனத்தையும் சங்கடத்தையும் அடைந்திருக்கின்றன என்பதையும் இளைய பல்லவன் அலசி பார்த்து விளக்கில் இவை பளிச் என்று மின்னுவதற்கும் அந்த சங்கடம் தான் காரணமாக இருக்க வேண்டும் என்று தனக்குள்ளேயே செயற்கை கற்கள் சிறிதளவும் ஈடுகொடுக்க முடியாத இயற்கை லாவண்யங்களுடன் திகழ்ந்த காஞ்சனாதேவிக்கு ஆபரணங்கள் அனாவசியம் என்றே முடிவுக்கு வந்த கருணாகர பல்லவன் சுர்ணசாயையுடனும் பட்டுப்போல மென்மையுடனும் விளங்கிய அவள் கழுத்தையும் கண்ணங்களையும் ஒரு முறை தடவி பார்த்து தன் இடது கையில் இருந்த வெண்புறாவின் முதுகை மெல்ல தடவி கொடுத்தான் அவன் கண்கள் பாய்ந்த இடங்களை காஞ்சனா தேவி அவன் புறாவின் முதுகை தடவியதும் தன் உடலையே அவன் விட்டது போல பெரிதும் சங்கடத்திற்குள்ளாகி தலையை சரேல் என்று மறுபுறம் திருப்பிக் கொண்டாள் அப்படி திருப்பியதால் தன் பார்வைக்கு நேரெதிரில் வந்துவிட்ட அவள் வலது கன்னத்தின் வெட்க குருதி பாய்ந்து அதை செக்கச்சவேல் என்று அடித்து விட்டதைக் கண்ட இளைய பல்லவனும் தான் வரம்பு மீறிவிட்டதை உணர்ந்து பேச்சினால் உணர்ச்சிகளுக்கு தலை போட முற்பட்டு தேவி என்று ஒரு முறை அழைத்தான் அவளிடமிருந்து ஒரு ஹூங்காரம் தான் பதிலாக வந்தது நான் சிறிது தடுமாறியே பேசினான் அந்த வீரன் உம் அப்பொழுதும் அதே சத்தம் தான் வந்தது அவளிடமிருந்து அந்த சத்தத்தில் சங்கடத்துடன் ஓரளவு கடுமையும் கலந்திருந்தது விளையாட்டாக பேசிவிட்டேன் என்று மறுபடியும் பேச்சைத் தொடங்கி முடிக்க முடியாமல் திணறினான் இளைய பல்லவன் மன்னிப்பு கேட்கிறேன் இந்த ஹூமுக்கு மேல் வார்த்தைகளே வராத உங்களுக்கு இம்முறை இளைய சொற்களில் சிறிது தைரியமும் துணித்தது சரலென்று திரும்பிய காஞ்சனாதேவியின் கண்களில் மிகுந்த கம்பீரமும் மிதமெஞ்சிய கடுமையும் கலந்திருந்தன உரிமையற்ற ஆடவன் அதிக உரிமை கொண்டாட முயலும் போது இதயத்தில் ஏற்படும் உக்கிரம் அந்த கண்களில் இருந்தது வார்த்தைகள் வரும் இளைய பல்லவரே நிரம்ப வரும் வரம்புக்குள் உரையாடல்களும் செய்கையும் இருக்கும் பட்சத்தில் என்ற அவள் சொற்களிலும் அந்த கடுமை நன்றாக புலனாயிற்று இப்படி பேசிய அந்த அழகி அதுவரை இருந்த சங்கடத்தையும் சலனத்தையும் உதறிக்கொண்டு நெளிந்த நிலையிலேயே சிறிது நிமிர்ந்து கம்பீர நின்றாள் தோரணையில் நின்ற ஆரணங்கை கவனித்த இளைய பல்லவனின் விழிகள் அவள் விழிகளிலிருந்து தப்பவே முயன்றன பத்து வாள்கள் வீசப்பட்டாலும் அவற்றை உறுதியுடன் நோக்கவல்ல அவன் கண்கள் அந்த பெண்ணின் பார்வைக்கு முன்னால் உறுதி குலைந்து தடுமாறின அவன் பேசிய சொற்களும் அப்படி உறுதி குலைந்து தழுதழுத்தே வெளிவந்தன புரிகிறது அரசகுமாரி தவறு புரிகிறது என்ற சொற்களை தடுமாறியே உதிர்த்தான் இளைய பல்லவன் சில வினாடிகள் முன்பு தன்னை அலசிய கண்கள் நிலை குலைந்து பெண்களின் கண்களைப் போல நிலத்தை நோக்குவதைக் கண்ட கடாரத்து கட்டழகி புறாவை பிடித்திருந்த இடது கையும் அதன் முதுகை தடவிய வலது கையும் சற்றே நடுங்குவதையும் பார்த்த அந்த பேரழகியின் முகத்தில் இருந்த கோபம் மெல்ல மெல்ல அகன்றது இவர் மிகுந்த பண்பாடுள்ளவர் அதனால் தான் தவறை உணர்ந்ததும் நடுங்குகிறார் பாவம் எதற்காக இத்தனை கடுமையை இவரிடம் காட்டினேன் என்று தனக்குள் எண்ணமிட்டால் தேவி அத்துடன் ஆண்களின் சலனத்திற்கு பாதி பெண்கள்தானே காரணம் பெண்கள் கொடுக்கும் இடத்தால்தானே ஆண்கள் வரம்பு மீறுகிறார்கள் இவர் இருக்கிறார் என்று சொன்னதும் நான் நகைத்தது மட்டும் சரியா பெண்மைக்கு அழகா என்று தன்னையும் கண்டித்துக் கொண்ட தேவி பேச்சை வேறு திசையில் மாற்றி இரண்டாம் துவங்கி துவங்கிவிட்டது இளைய பல்லவரே என்றாள் ஆம் அரசகுமாரி ஊரும் மெல்ல மெல்ல அடங்கி வருகிறது கப்பல் துறையிலும் கூச்சல் அதிகமாக காணோம் வீதியிலும் ஜன நடமாட்டம் குறைந்து விட்டது என்று சிறிது தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உரையாடலில் கலந்து கொண்டான் கருணாகர வீதியில் மட்டுமல்ல வீட்டிலும் சத்தத்தை காணோம் ஆமாம் உறங்கும் நேரம் வந்துவிட்டது உங்கள் பணிப்பெண்கள் காத்திருப்பார்கள் செல்லுங்கள் நீங்களும் உறங்குங்கள் அதோ மஞ்சம் இருக்கிறது விடிவிளக்கும் அரைமூலையில் இருக்கிறது இருக்கிறது ஏதாவது தேவையானால் சொல்லுங்கள் என்று கேட்டாள் காஞ்சனாதேவி ஏறெதுவும் தேவையில்லை அரசகுமாரி மஞ்சம் கூட தேவையில்லை என்னால் தரையிலும் படுத்து உறங்க முடியும் ஆனால் இன்றிரவு உறக்கம் பிடிப்பது கஷ்டம் என்று பதில் கூறினான் கருணாகர பல்லவன் அவன் பதிலை கேட்டதும் ஒருமுறை மிரண்டு விழித்தாள் இளைய பல்லவன் மீண்டும் பழைய பல்லவியை பாடவும் பழைய ஆராய்ச்சியை தொடங்கவும் முற்பட்டு விட்டானோ என்ற திகைப்பால் ஏன் உறக்கம் பிடிக்காது இளைய பல்லவரே என்று தைரியமாக கேட்கவும் செய்த அவள் விழித்ததையும் விழிப்பிலிருந்த திகைப்பையும் கருணாகரப்பல் பல்லவன் கவனிக்கவே செய்தான் அவற்றின் பொருளும் அவனுக்கு புரிந்துதான் இருந்தது ஆகவே அவளுக்கு தைரியத்தை ஊட்ட அரசகுமாரி காரணம் நீங்கள் நினைப்பதல்ல சித்தத்தில் சிக்கல்கள் பல சூழ்ந்திருக்கின்றன என்ன சிக்கல்கள் அரசியல் சிக்கல்கள் உங்கள் நிலை என் நிலை அனபாயர் நிலை ஆம் ஆம் எல்லோர் நிலையும் அபாய நிலைதான் சாதாரண அபாய நிலை இல்ல அரசகுமாரி நமது உயிர்களை மட்டும் பாதிக்கக்கூடிய நிலையல்ல பெரிய அரசுகளை பாதிக்கக்கூடியது பெரிய அரசுகளையா ஆம் சோழநாடு வேங்கி நாடு கலிங்க நாடு கடாரம் இத்தனையும் பாதிக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த ஒரே நகரத்தில் பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டிருக்கின்றன புரிகிறது இளைய பல்லவரே என்ன புரிகிறது அரசகுமாரி உங்களுக்கு புரிவதெல்லாம் இந்த பாலூர் பெருந்துறையில் நமக்கெருக்கும் ஆபத்து தான் ஆனால் சந்தர்ப்பங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன பாருங்கள் சாதாரண காலத்தில் நீங்கள் கலிங்கம் வந்திருந்தால் இங்கிருந்து சோழ நாட்டிற்கு எந்தவித தடையுமின்றி பயணம் செய்திருக்கலாம் சோழ நாட்டுடன் கலிங்கம் போரிட ஏற்பாடு செய்யும் சமயத்தில் வந்திருக்கிறீர்கள் அதுவும் நான் கலிங்கத்தில் கால் வைத்த இந்த தினத்தில் நிலைமை மிகவும் முற்றிவிட்டது கலிங்கத்திற்கும் எனக்கும் போதாத அம்சங்கள் பலவற்றை சூழ்நிலை சுட்டிக்காட்டுகிறது என் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து மோதுகின்றன கலிங்கத்தால் நான் அழிவேனா அல்லது என்னால் கலிங்கம் அழியுமா என்பது கூட புரியவில்லை எனக்கு காலம்தான் இதற்கு பதில் சொல்லும் என்று ஏதேதோ தீர்க்கதரிசி போல பேசினான் கருணாகர பல்லவன் பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டுள்ள நிலைமைக்கு அத்தனை தூரம் கற்பனை செய்ய தேவையில்லை என்று நினைத்த கடாரத்து இளவரசி இளைய பல்லவர் மதிப்பீடு அளவுக்கு மீறி இருக்கிறது போர்கள் அத்தனை சீக்கிரமாக ஏற்படுமா என்று கேட்டால் பல்லவன் துன்ப புண்முரு தன் இதழ்களில் படரவிட்டான் அரசகுமாரி தமிழகத்தை நீங்கள் அறிய மாட்டீர்கள் தமிழர்கள் எந்த நஷ்டத்தையும் பொறுப்பார்கள் மான நஷ்டத்தை மட்டும் பொறுக்க மாட்டார்கள் ராஜராஜ சோழரும் ராஜேந்திர சோழரும் ஏன் இன்று அரியணை ஏறியிருக்கும் வீரராஜேந்திர சோழ தேவர் கூட ராஜ்ய விஸ்தரிப்புக்காக போர்களில் இறங்கவில்லை அக்கம்பக்கத்து நாடுகள் கடைபிடித்த கொள்கைகள் தமிழருக்கு விளைவித்த அநீதிகள் இவற்றாலேயே போரில் இறங்கினார்கள் சோழர் படைகள் இன்றும் போருக்கு சித்தமாக இருப்பவை மிக பலமானவை ஆனால் சின்னஞ்சிறிய ஆட்டுக்குட்டி போன்ற கலிங்கம் புலியுடன் விளையாட துவங்கி இருக்கிறது இரண்டு நாடுகளுக்கும் இடையே போரை எதிர்பார்க்கிறேன் கலிங்கத்து பீமன் தமிழர்கள் பலரை சிறையில் தள்ளியிருப்பதே போர் நிகழ போதிய காரணம் தவிர அனபாயரையும் சிறை செய்தான் என்றால் கேட்க வேண்டியதே இல்லை அந்த ஒரு குற்றத்திற்காக இந்த நாட்டை நானே கொளுத்து விடுவேன் என்றோ ஒரு நாள் இந்த நாடு என் கையால் நாசமடையும் என்று உணர்ச்சி பொங்க கூறினான் கருணாகர பல்லவன் அவன் உணர்ச்சி ஆவேசத்தைக் கண்டு அரசகுமாரி அசந்து போனாள் சற்று முன்பு காதல் விஷயத்தில் அலட்சியமாக உழவிய கண்கள் போர் எனும் போது உணர்ச்சி வேகத்தில் சுழல்வதை எண்ணி வியந்தாள் தீர்க்க தரிசி போல அவள் அன்று பேசிய பேச்சு அவளுக்கு விசித்திரமாக இருந்தது கலிங்கத்தின் நிலை சரியில்லைதான் ஆனால் அனபாயர் தப்பிவிட்டார் இனி இவரும் நாங்களும் கூட தப்பலாம் அதற்கு உதவத்தான் கோடிக்கரை கூலவாணிகன் இருக்கிறான் அனபாயரும் தூதுப்புறா மூலம் தைரியம் சொல்லி ஓலை அனுப்பியிருக்கிறார் எல்லோரும் தப்பி சோழ நாடு சென்று இரண்டு நாடுகளுக்கு பேச்சுவார்த்தையிலே சமரசம் ஏற்படலாம் என்று நினைத்தாள் அவள் காலம் கருணாகரப்பல்லவன் வார்த்தைகளைத்தான் சரி என்று நிரூபித்தது பிற்காலத்தில் தொண்டைமான் என்ற சிறப்பு பெயர் பெற்று பெரும் படைகளுடன் கலிங்கத்தின் மீது படையெடுத்து அழிக்கவிருந்த இளைய பல்லவன் அப்படி ஒரு காலம் வரும் என்பதை அந்த இரவில் நினைக்காவிட்டாலும் தமிழர்களுக்கு கலிங்கம் இழைத்த அநீதிகளை எண்ணி அவன் இதயம் கொந்தளித்தது அந்த கொந்தளிப்பின் விளைவாக உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்ட கருணாகர பல்லவன் மெல்ல மெல்ல சுயநிலை திரும்பி அரசகுமாரி உணர்ச்சி வசத்தால் ஏதேதோ பேசிவிட்டேன் நீங்கள் உறங்கச் செல்லுங்கள் என்று முடிவாக கூறினார் மேற்கொண்டு ஏதும் பேசாமல் திரும்பிய காஞ்சனா தேவியை அரசகுமாரி என்று மீண்டும் அழைத்து தடுத்த கருணாகர பல்லவன் இதை பிடியுங்கள் என்று தூதுப்புறாவை அவளிடம் நீட்டினான் அதை ஆசையுடன் வாங்கி மார்பில் அணைத்துக் கொண்டாள் அரசகுமாரி ஒரு கையால் அதை தடவி கொடுத்து கொண்டு சொன்னாள் அப்பப்பா சீனத்து பட்டை விட எத்தனை மென்மை எத்தனை வளவளப்பு என்று ஆம் அரசகுமாரி என்றான் இளைய பல்லவன் துன்முர்வலுடன் அழகில் இணையற்றது அறிவிலும் இணையற்றது தூது செல்லும் அவ்வளவுதானே அது மட்டுமல்ல அரசகுமாரி பழகினால் பல அலுவல்களை செய்யும் செய்தி தீட்டிய பட்டு துணியை இறக்கைகளை மறைத்து அனுப்புவது மட்டுமல்ல ஒரு முறை செய்கை காட்டி குறிப்பினால் அறிவித்தால் மூக்கினாலும் ஓலைகளை எடுத்துச் செல்லும் உட்கார சொல்லும் இடங்களை உட்காரும் மறையச் சொன்னால் மறையும் வேவு பார்க்கும் அரசகுமாரிக்கு வியப்பு மிதமிஞ்சியது வேவு பார்க்குமா என்று கேட்டால் வியப்புடன் பார்க்கும் பார்த்து எப்படி வந்து சொல்லும் எதிரிகள் நடமாட்டம் சமீபத்தில் இருந்தால் சிறகை பலமுறை அடித்துக் கொள்ளும் இன்றைய இடத்தில் நிற்காது அங்கும் இங்கும் தத்தி அவஸ்தைப்படும் நாம் செயலற்றி இருந்தால் கையை அழகால் குத்தி காயப்படுத்தவும் செய்யும் புகாரின் யவனர்கள் இப்படியெல்லாம் இப்புறாக்களை பழக்குகிறார்கள் ஆச்சரியத்திற்குள்ளான அரசகுமாரி அதற்கு மேல் ஏதும் சந்தேகம் கேட்காமல் வருகிறேன் இளைய இரவில் ஏதாவது அபாயம் நேர்ந்தால் புறாவை அனுப்புகிறேன் என்று சொல்லி நகைத்துவிட்டு செல்லத் தொடங்கினாள் நீங்கள் அனுப்ப தேவையில்லை அதுவே இந்த அறைக்குள் வரும் என்று கூறிய கருணாகர பல்லவன் அரசகுமாரி கண்ணுக்கு மறைந்தவுடன் அறைக்குள் திரும்பி மேலங்கி முதலியவற்றை களைந்து பஞ்சனையில் படுத்தான் இளவம் பஞ்சாலும் சீனத்து பட்டாலும் தயாரிக்கப்பட்ட அந்த பஞ்சனை மிக மிருதுவாக இருந்தாலும் கலிங்கத்தில் காலடி வைத்த வினாடி முதல் ஏற்பட்ட நிகழ்ச்சிகள் உள்ளத்தில் பெரும் அலைகளாக எழுந்து மோதிக்கொண்டிருந்ததால் உறக்கம் பிடிக்காமலேயே நீண்ட நேரம் படுத்து கிடந்தான் அந்த வாலிபன் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் சரித்திரமும் காஞ்சனாதேவியின் இணையற்ற அழகும் திரும்ப திரும்ப அவன் மனக்கண்களுக்கு முன்னால் எழுந்து உளவின தன்னால் முடியுமானால் அவசியம் ஜெயவர்மனை கொன்று ஸ்ரீவிஜயத்தில் குணவர்மனுக்கு முடிசூட்டுவதென்ற முடிவுக்கு வந்த இளைய பல்லவன் தன் சொப்பனத்தை எண்ணி தானே நகைத்து கொண்டான் ஸ்ரீவிஜயம் விஜயம் இங்கே நான் எங்கே செல்ல பெரும் கடற்படை வேண்டும் கடற்படை இருந்தாலும் அதை செலுத்த திறன் வேண்டாமா மரக்கலம் செலுத்தியே பழக்கமில்லை எனக்கு மனக்கோட்டை மட்டும் பலமாக இருக்கிறது என்று தனக்கு தானே சொல்லி கொண்டு சரி சற்று நிம்மதியாக உறங்குவோம் என்று கண்களை மூடினான் ஆனால் அன்றிரவு அத்தனை சுலபத்தில் அவனுக்கு நிம்மதி அளிப்பதாக இல்லை சுமார் அடுத்த அரை ஜாமம் தான் அவன் படுத்திருந்தான் திடீரென வீதியில் தடதடவென்ற குதிரைகள் வரும் சத்தம் கேட்கவே சட்டென்று எழுந்து ஜன்னலுக்கு வெளியே தலை நீட்டி பார்த்தான் சுமார் நான்கு குதிரைகள் எதிரே இருந்த மாளிகை தாழ்வாரத்து வெளிக்கூரையின் இருட்டடித்த இடத்தில் நகர்ந்து நின்றன அந்த குதிரைகள் ஒன்றிலிருந்து குதித்த போர்க்கவசம் அணிந்த ஒருவன் வீதியில் இருமுறை அங்குமிங்கும் உலாவினான் பிறகு திடீரென்று குறுக்கே நடந்து மாளிகையின் கீழ்கதவை லேசாக மும்முறை தட்டவும் செய்தான் அவன் தட்டுவதற்கும் இரண்டறைகளுக்கு அப்பால் இருந்த தன் பள்ளியறையிலிருந்து காஞ்சனா இருந்து காஞ்சனாதேவி ஓடி வருவதற்கும் சரியாக இருந்ததை கவனித்தான் இளைய பல்லவன் அது மட்டுமல்ல காஞ்சனா தேவிக்கு முன்பாக தீவின் அந்த பெரும் புறா சிறகடித்து பறந்து வந்து அவன் மார்மேல் உட்கார்ந்து அவன் மார்பை மும்முறை அழகால் கொத்தவும் செய்தது அந்த புறாவை துரத்தி வந்த காஞ்சனா தேவியின் கண்கள் அச்சத்துடன் எழுந்து கருணாகரப்பல்லவனின் கண்களுடன் கலந்தன ஆம் தேவி ஏதோ அபாயம்தான் வந்திருக்கிறது இதை பிடியுங்கள் என்று புறாவை பிடித்து அவளிடம் கொடுத்த இளைய பல்லவன் தன் மேலங்கியை மிகத் துரிதமாக அணிந்து இடையில் வாளையும் எடுத்து கட்டிக்கொண்டு கொண்டு திருதிடுவென்று அறைக்கு வெளியே நின்றான் சற்று நிதானியுங்கள் தந்தையை எழுப்புகிறேன் என்று தடுத்தாள் தேவி யாரையும் எழுப்ப வேண்டாம் நீங்கள் அறைக்கு சென்று தாளிட்டு படுத்து கொள்ளுங்கள் என் குரலோ உங்கள் தந்தை குரலோ கேட்டாலுடைய கதவை திறக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்த கருணாகர பல்லவன் கனவேகமாக படிகளில் இறங்கி கீழ்த்தளத்திற்கு சென்றான் அவன் கீழ்த்தளத்தின் வாயிற்படியை அடைவதற்கும் கவசமணிந்த வீரன் உள்ளே நுழைவதற்கும் சரியாக இருந்தது அந்த இரவில் மென்மேலும் பல விந்தைகள் காத்திருந்தன இளைய பல்லவனுக்கு எதிரே வெகு வேகமாக படிகளில் இறங்க வந்த இளைய பல்லவனை கண்டதும் கவசமணிந்த வீரன் தலை தாழ்த்தி வணங்கினான் எதிரி எதற்காக தலை வணங்குகிறான் என்பதை எண்ணி பார்த்து ஏதும் புரியாமல் வியப்பில் ஆழ்ந்த இளைய பல்லவனை வந்த வீரனின் பேச்சு இன்னும் அதிக ஆச்சரியத்தில் அமழ்த்தியது இந்த மாளிகையில் கருணாகர பல்லவர் தங்கியிருப்பதாக கேள்விப்பட்டோம் என்று துவங்கினான் வீரன் கருணாகரப்பல்லவன் அந்த வீரனை கூர்ந்து நோக்கி யார் நீங்கள் என்று கேட்டான் சந்தேகம் துணித்த குரலில் கருணாகரப்பல்லவரின் நண்பர் ஒருவர் அனுப்பினார் என்று பதில் கூறினான் அந்த வீரன் யார் அந்த நண்பர் அதை கருணாகரப்பல்லவரிடம்தான் சொல்ல முடியும் மற்றவர்களிடம் சொல்ல உத்தரவில்லை திட்டமாக அறிவித்தான் அந்த வீரன் நான் தான் இளைய பல்லவன் அடையாளம் இதோ பார் இடது கையில் இருந்த முத்திரை மோதிரத்தை காட்டினான் இளைய பல்லவன் அதை கவனித்ததும் மீண்டும் ஒரு முறை தலை வணங்கிய வீரன் தாங்கள் என்னை நம்பி என்னுடன் வர இதை காட்ட உத்தரவாய் இருக்கிறது என்று கூறி தன் கச்சையிலிருந்து மற்றொரு மோதிரத்தை எடுத்து பதிலுக்கு காட்டினான் அந்த மோதிரத்தை கையில் வாங்கிய கருணாகர பல்லவனின் கண்களில் வியப்பின் எல்லை தெரிந்தது மிகுந்த பயபக்தியுடன் கண்களில் அந்த மோதிரத்தை ஒற்றிக்கொண்டான் அவன் முகத்தில் ஒரு வினாடி குழப்பம் தெரிந்தது புறா பொய் சொல்லுமா அதன் அபாய அறிவிப்பு பொய்யா வந்திருப்பவர்கள் நண்பர்களானால் அது ஏன் சிறகடித்து ஓடி வந்தது என் மார்பை ஏன் குத்தியது என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான் மீண்டும் மோதிரத்தை நன்றாக ஆராய்ந்தான் சந்தேகமில்லை புறா தவறுதான் செய்திருக்கிறது இந்த முத்திரை மோதிரத்தின் ஆணையை மீற முடியாது வந்திருப்பவர்கள் விரோதிகளாக இருக்க முடியாது நண்பர்களை தவிர வேறு யார் இந்த மோதிரத்தை கொண்டு வர முடியும் என்று தன்னை கடைசியில் திடப்படுத்திக் கொண்ட கருணாகர பல்லவன் இந்த மோதிரத்துக்குரியவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டான் பதில் சொல்ல உத்தரவில்லை இளைய பல்லவரே என்றான் அந்த வீரன் கருணாகர பல்லவன் மேற்கொண்டு அவனுடன் விவாதிக்காமல் பணிப்பின் ஒருத்தியை அழைத்து நான் வெளியே செல்கிறேன் சீக்கிரம் திரும்பி விடுவேன் என்று உன் தலைவியிடம் சொல் என்று காஞ்சனா தேவிக்கு செய்தியை அனுப்பிவிட்டு கவசமணிந்த வீரனை நோக்கி சரி புறப்படுங்கள் என்று கூறி அவனை தொடர்ந்து சென்றான் இளைய பல்லவனுடன் வீதிக்கு வந்த அந்த வீரன் எதிர் நிழலில் மறைந்திருந்த மற்ற குதிரை வீரர்களை வெளியே வரும்படி அழைத்தான் அவர்களில் ஒருவனது குதிரையில் பல்லவனை ஏறச் சொல்லி மற்ற வீரர்கள் பின்தொடர தன் குதிரையை செலுத்தினான் குதிரையில் ஆரோகணித்துச் சென்ற பல்லவன் தன்னை அழைத்துச் செல்லும் வீரர் இரண்டு மூன்று வீதிகளை கடந்து வணிகர் பெரு வீதிக்குள் புகுவதை கண்டதும் சரி சரி இவர்கள் கோடிக்கரை கூலவாணிகன் விடுதிக்கு அழைத்து செல்கிறார்கள் புறாதான் தவறு செய்து விட்டது நண்பர்களை விரோதிகளாக நினைத்து விட்டது என்று அந்த நிச்சயத்தால் வெகு அலட்சியமாக குதிரையை நடத்தி கொண்டு வீரர்களுடன் சென்றான் இரண்டு மூன்று வீதிகளை கடந்து வணிகர் பெரு வீதியின் கோடியில் இருந்த பெரிய மாளிகையொன்றின் முன்பு வந்ததும் வீரர்கள் இளைய பல்லவனை இறங்கச் சொன்னார்கள் குதிரையிலிருந்து இறங்கியதும் கோடிக்கரை கூலவாணிகனின் அந்த மாளிகைக்குள் சர்வ சகஜமாக நுழைந்தான் இளைய பல்லவன் மூன்றாம் ஜாமம் நெருங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையிலும் கூலவாணிகனின் மாளிகை கூடத்தில் பெருவிளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன கூடத்தின் நடுவில் பெரும் கூட்டம் ஒன்று உட்கார்ந்திருந்தது அதன் இருந்து எழுந்த கூலவாணிகனை கண்ட கருணாகர பல்லவன் பெரும் வியப்புக்கு மட்டுமல்ல அதிர்ச்சிக்கும் சீற்றத்திற்கும் உள்ளானான் புறாவின் அபாய அறிவிப்பில் பிசகில்லை என்பதை உணர்ந்தான் அவன் கை மின்னல் வேகத்தில் வாழை நாடி சென்றது மீண்டும் ஸ்தம்பித்தான் அவன் உரையில் வாழ் இல்லை பேரிடி போன்ற சிரிப்பு ஒன்று அவன் பின்புறத்திலிருந்து எழுந்தது